தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். புதிய நண்பர்கள் யாராவது நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மத்திய பிரதேச மாநிலம் தேவரி நகரில் கடந்த 6 மாதங்களாக மர்மமாக நீடித்த இளைஞனின் காணாமல் போன வழக்கு தற்போது ஒரு கழிவுநீர் தொட்டிக்குள் கண்டெடுக்கப்பட்ட மண்டை ஓடு மற்றும் எலும்பு துண்டுகளால் திடுக்கிடும் திருப்பத்தை எட்டியிருக்கு. சாகர் மாவட்டத்தைச் சேர்ந்த 22 வயது இளைஞரான பிரின்ஸ் வால்மீகி கடந்த 2023 ஆகஸ்ட் மாதம் காணாமல் போனதாக அவரது மனைவி துளசி காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இது ஒரு சாதாரண காணாமல் போன வழக்காக கருதப்பட்ட நிலையில பிரின்ஸின் குடும்பத்தினர் அளித்த தொடர் புகார்களின் அடிப்படையில் சோயிப் என்பவரை பிடித்து போலீசார் விசாரித்த போது கொடூரமான கொலை சம்பவம் அம்பலமாகியிருக்கு. விசாரணையில பிரின்ஸின் மனைவி துளசிக்கும் சோயிப்புக்கும் இடையே திருமணத்திற்கு முன்பிருந்து காதல் தொடர்பு திருமணத்திற்கு பிறகும் நீடித்து வந்திருக்கு. திருமணம் ஆன ஒரே மாதத்துல துளசியின் நடத்தையில சந்தேகம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் வெடிச்சிருக்கு. இதனால சோயிப் ஒரு திட்டமிட்ட சதிவலையும் பின்னிருக்காங்க. பிரின்ஸுடன் வேண்டுமென்றே நண்பர்களாக பழகி சோயிப் அவருக்கு ஸ்மாக் எனும் போதைப் பொருளை பழக்கப்படுத்தியிருக்காங்க. பிரின்ஸ் போதையில் இருக்கும் நேரங்களில் சோயிப் துளசியை சந்திப்பதை வழக்கமாகவே வச்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவர்களின் கள்ளக்காதல் விவகாரம் பிரின்ஸுக்கு தெரிய வர அவர் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த சோயிப் பிரின்ஸை தீர்த்து கட்ட ஒரு முடிவும் செஞ்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி பிரின்ஸுக்கு அதிக அளவு போதை மருந்து கொடுத்து மயக்கமடைய செஞ்சிருக்காங்க. சோயிப் அவரை படுகொலை செய்து தனது வீட்டின் பின்புறம் உள்ள கழிவுநீர் தொட்டிக்குள்ளார உடலையும் வீசியிருக்காங்க. பிணம் அழுகும் நாற்றம் வெளியே தெரியாமல் இருக்க குப்பைகளை கொட்டியதுடன் உடல் விரைவில் சிதைவதற்காக அதன் மீது தொடர்ந்து உப்பையும் கொட்டி வந்திருக்காங்க. கொலைக்கு பிறகு சோயிப் மற்றும் துளசி ஆகிய இருவரும் குஜராத் மாநிலத்துக்கு தப்பிச் சென்று ஒன்றாக வாழ்ந்து வந்திருக்காங்க. இவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியானதை அடுத்து பிரின்ஸின் குடும்பத்தினர் போலீசாரிடம் ஆதாரங்களை ஒப்படைச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக சோயிப் கைது செய்யப்பட்டு அவர் அடையாளம் காட்டிய கழிவுநீர் தொட்டியிலிருந்து பிரின்ஸின் மண்டையோடு மற்றும் எலும்புகள் மீட்கப்பட்டிருக்காங்க. இந்த வழக்குல துளசியின் பங்களிப்பு குறித்தும் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வராங்க. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.